அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுட்டும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணிக்கும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, ஹஜ்ஜுடைய காலங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த மாதத்திலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம்.
இறைவனால் விதியாக்கப்பட்ட குர்பானியை கொடுப்பதற்கு நாம் ஆசித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் குர்பானிகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. யாரெல்லாம் கொடுக்க முடியாமல் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் வருகிற வருடத்தில் பொருளாதாரத்தை அவர்களுக்கு நிரம்ப வழங்கி இறை கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைக்கு ஒரு நண்பர் ஃபோன் போட்டார். அசரத்து, நான் இந்த வருஷம்தான் புதுசாக குர்பானி கொடுக்க போகிறேன், யார் பேரில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு சொல்கிறாரு, அல்லாஹ் பேரில் கொடுக்கணுமா, ரசூல் பேரில் கொடுக்கணுமா, அல்லது வேறு யார் பேரில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். நல்லா விளங்கிக்கணும், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி தான் அறுக்க போகிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் பேரை சொல்லி தான் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அறுக்க போகிறோம். அது அல்லாஹ்வின் பேரை சொல்லி கொடுக்கறது, அது அது அல்லாஹ்வின் பேரை சொல்லி தான் அறுக்க போகிறோம். அல்லாஹ்வுக்காக அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் குர்பானி நாம் ஒன்றைத்தான் கொடுக்கிறோம் என்று சொன்னால், யார் அதை வாங்கினாரோ, யாருக்கு அந்த குடும்பத்தில் கடமை இருக்கிறதோ அவரின் பேருக்குத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர, இப்போ என் பேரில் கடமை இருக்கு, நான் ஒரு ஆடு வாங்கிட்டேன், ரசூலுல்லாஹ் பேரில் கொடுக்கலாமா அப்படின்னா தேவையில்லை. ஏன்னா ரசூலுல்லாஹ் பேரில் கொடுத்தா நன்மை போய் சேர்ந்துடும், நமக்கு கடமை நீங்க. கடமை யாருக்கோ அவர்கள் பேரில் அறுத்து விட்டு, யா அல்லாஹ் இந்த நன்மையை ரசூலுல்லாவுக்கு, சஹாபாக்களுக்கு, வலிமார்களுக்கு, என் பெற்றோர்களுக்கு, மரணித்து போன அத்தனை மூமின்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக என்று நாம் நன்மையை சேர்த்து வைக்கலாம். யாருக்கு அறுக்கணும் அப்படின்னா, யார் ஆடு வாங்குறாரோ, யாருக்கு கடமை இருக்கிறதோ அவர்கள்தான் தனக்குத்தானே கொடுத்து கொள்ள வேண்டும் தவிர, அது அல்லாமல் வேறு யாருக்கும் கொடுப்பது என்பது உசிதமானது அல்ல. இப்போ நான் ரெண்டு ஆடு வாங்குறேன் அல்லது ஒரு அஞ்சு ஆடு வாங்குறேன், என் பேருக்கு ஒன்று, ரசூலுல்லாஹ் பேருக்கு ஒன்று, மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சுல்லாஜி அவங்க பேருக்கு ஒன்று, இப்படி ஒவ்வொன்றா நம்ம யாருக்கு விரும்புகிறோமோ கொடுக்கலாம். ஒன்றை வாங்கினா நாம நம்ம பேருக்கு தான் கொடுக்கணுமே தவிர நம்ம இல்லாத பேருக்கு கொடுத்தால் நமக்கு கடமை போகாது, அப்படி நீங்காதுங்கிறத விளங்கிக் கொள்ளணும். இன்னைக்கு எத்தனையோ செல்வந்தர் இருக்கிறாங்க. சில வீட்டில் பார்த்தா பத்து ஆடு இருக்கிறாங்க, பதினஞ்சு ஆடு இருக்கிறாங்க. கேட்டோம், இல்லை பதினஞ்சு பேர் இருக்கீங்களாங்க, நீங்கள் ரெண்டு பிள்ளைங்களாச்சே. இல்லை ஹசரத், நம்ம நம்மெல்லாம் முஸ்லீமானதுக்கு காரணம் ஸல்லல்லாஹு கொண்டு வந்த மார்க்கம். இப்போ அந்த ரசூலுல்லாவுடைய பேரில், அது சஹாபாக்கள் பேரில், வலிமார்கள் பேரில் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் உண்டு. இது மார்க்கத்தில் ஆகமாக்கப்பட்ட செய்தி, விளக்குச்சிங்களா? அப்போ நம்ம பல ஆடுகளை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம யாருக்கு நியத் செய்கிறோமோ அவங்க பேர்ல கொடுக்கலாம் அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த நன்மையான காரியங்கள், இந்த உதவியாக கொடுக்குறோம், குர்பானி கொடுக்குறோம்னா மரணிச்சவங்களுக்கும் கொடுக்கலாம், இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், அல்லது பிறக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு ஹதீஸ் நமக்கு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே நன்மையான காரியத்தை பொறுத்த வரைக்கும் நாம் நன்மை செய்து நமக்கும் சேர்த்து வைக்கலாம், நாம் நன்மை செய்து மரணித்தவருக்கும் சேர்த்து வைக்கலாம், அல்லது நாம் நன்மை சேர்த்து உயிரோடு வாழ்ந்து கொண்டவர்களுக்கும் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறது தான் மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அபி ராஃபி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா லஹா குர்பானி கொடுக்க நாடினால் இஸ்தரா கபஷைனி இரண்டு ஆடுகளை வாங்குவார்கள். சமீனைனி அக்கரனைனி அம்லஹைனி நல்ல கொழுத்து போன, இன்னும் சொல்ல போனால் நல்ல கொம்புள்ள, இன்னும் சொல்ல போனால் காயடிக்கப்பட்ட நல்ல இரண்டு ஆடுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு வாங்குவாங்க. ஃபஇதா ஸல்லா வ ஹதப, அவர்கள் பெருநாள் தொழுகை முடிந்து விட்டால், குத்பா ஓதி முடிந்து விட்டது என்று சொன்னால் பெருமானார் என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னுடைய அந்த ஆட்டை கொண்டு வர சொல்வார்கள். கொண்டு வந்து ஒரு ஆட்டை அறுப்பார்கள். அப்படி அறுப்புகிற பொழுது அல்லாஹும்ம அன் உம்மத்தி ஜமீஆ, இந்த ஆடை என் உம்மத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் கொடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஆடை அறுப்பார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் தெளிவாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆடை அறுப்பார்கள். அப்படி அறுக்குகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அம்மன் லம் யுலாஹி மின் உம்மத்திஹி, என் உம்மத்தில் என் சமூகத்தில் யாருக்கெல்லாம் குர்பானி கொடுக்க வசதி வாய்ப்பு இல்லையோ அவர்களுக்கு சேர்த்து கொடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்ற ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹ் பாருங்க, ரெண்டு ஆடு அறுக்கிற பொழுது ஒரு ஆடு தனக்காகவும் இன்னொரு ஆடு உம்மத்தின், அது பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலிருந்து கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய யாரெல்லாம் வசதி வாய்ப்பு இல்லையோ அவர்களுக்கு சேர்த்து கொடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தார்கள் என்பதன் மூலியமா நமக்கு விளங்குகிறது. நாம் மரணித்தவருக்கும் கொடுக்கலாம், அல்லது பிறக்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் கூட செய்யலாம். நம்ம ஆடை இருக்கும் பொழுது இது எனக்கு கொடுக்கிற, இன்னொரு ஆடை என் சந்ததிக்கு கொடுக்கிற அப்படின்னு கூட என்ன செய்யலாம், நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களை, அப்படி பார்க்கிற பொழுது நாம் மரணித்தவர்களுக்கும் குர்பானி கொடுக்கலாம், இருப்பவர்களுக்கும் கொடுக்கலாம், நமக்கு நாமே குர்பானி கொடுத்து கொள்ளலாம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். இந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா ஸல்லல்லாஹு ஆடு வாங்குவாங்க, பெருநா தொழுவாங்க, குத்துபா ஓதுவாங்க, அதுக்கு பிறகுதான் என்ன செய்வாங்க, ஆடு அறுப்பாங்கன்னு ஹதீஸ்ல வருது. இந்த ஹதீஸை வச்சு நம்ம வெள்ள வழங்கிக்கணும். நம்ம மக்கள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் வந்துருச்சா அல்லாஹ் அக்பர், குழப்பத்துல குழப்பம், பெரிய குழப்பம் அப்படி வாட்ஸ்அப்பில் போடுறாங்க, பேப்பர்லையும் போடுறாங்க, எந்தெந்த பள்ளிவாசல்ல தொழுகை அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது மந்தவெளியில ஆறரை மணிக்கு, திருவிக்கானார்ல ஆறு இருபதுக்கு, இவங்க ஒவ்வொரு டைமும் போடுறாங்களா? நம்ம ஆள் என்ன செய்யுது அப்படின்னா, திருவிக்கா நகர்ல போய் அல்லது மந்தவெளியில போய் ஆறரை மணிக்கு தொழுது வந்து நம்ம வீட்டில் குர்பானி கொடுத்துறது. அப்படி குர்பானி கொடுத்தா கூடவே கூடாது. ஏன்னா குர்பானி கொடுக்கறதுக்கு ஒரு ஷரத்து என்ன அப்படின்னா, யார் எந்த மஹல்லாவில் வசிக்கிறாரோ அந்த மஹல்லாவில் தொழுகை முடியாமல் குர்பானி கொடுத்தால் அவர் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு அறுத்திருக்காரே தவிர குர்பானி கொடுக்கல, குர்பானி கொடுத்ததாக ஆகாது. ஒருவேளை அவர் கொடுத்தார் என்று சொன்னால் மீண்டும் ஒரு ஆடை வாங்கி குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்கம் சொல்லி தருது. இப்ப இதுல இருந்து என்ன விளங்கணுங்க? நம்ம மந்தவெளிக்கு தொழுவோம், நம்ம பள்ளியில தொழுவோமா? நம்ம பள்ளியில தொழுவோம், அதுதான் சால சிறந்தது. நீங்க மந்த வழியில தொழுதுட்டு அது திருவிக்கான தொழுதுட்டு நீங்க இங்க வந்து ஆடு கொடுத்தீங்கன்னா அது பேர் குர்பானி அல்ல, ஊட்டு விருந்துக்கு ஆடு அறுத்திருக்குன்னு அர்த்தம். விளங்குங்களா? அப்போ உங்க மேல கடமை நீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம எந்த மஹல்லாவில் தொழுகிறோமோ, எந்த மஹல்லாவில் வீடு இருக்கிறதோ அந்த மஹல்லாவில் தொழுகை முடியாத வரைக்கும் நாம குர்பானி கொடுத்தால் கூடாது, கொடுக்கவும் கூடாது அப்படிங்கிறத மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனவே நாம் நம்முடைய மஹல்லாவில் தொழுவதற்குத்தான் முயற்சிக்க வேண்டுமே தவிர, இந்த பள்ளிவாசல் ஏழரை மணி அப்படின்னா ஒரு ஏழை கால் மணிக்கு மார்க்கெட் பள்ளி அப்படின்னா அங்க போய் தொழுவக்கூடாதுங்க. தொழுவக்கூடாதுன்னு வரல, உங்க மகல்லா எந்த மகல்லாவோ அந்த மகல்லான தொழுவுதான் சிறப்பை தவிர, பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்காக இன்னொரு மகல்லான போய் தொழுதுன்னு வச்சுங்களேன், அது சாலச்சிறந்த செய்ய அல்ல. ஏன்னா நம்ம மகல்லான நாம குடியிருக்க இருக்கிற இடத்துல ஒரு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இருக்கிற பொழுது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்ன பின்ன என்பதற்காக நாம போய் தொழுகிறது சாலச்சிறந்தா அல்ல. இப்போ நம்ம ஏழரை மணிக்கு இங்க தொழுக, தொழுவு லேட்டாகி போச்சு, லேட்டாக வந்துட்டோம், பார்த்தா தக்பீர் கட்டி ஒரு ரக்காயத்து போயிடுச்சு, ரெண்டாவது ரக்காயத்து மட்டும்தான் இருக்குது. இப்போ பக்கத்து மகளால ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தொழு வச்சிருக்காங்கன்னா இப்ப தொழுது முழுசா கிடைக்கணும்னு சொல்லி பக்கத்து மகல்லாக்கு போனா பிரச்சனை இல்லை, தொழுவ முடியும். ஆனா நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, அங்க ஏழை முக்கா இங்க ஏழரை மெதுவா குடிச்சிட்டு போலாம், இங்க இல்லைன்னா அங்க போய் தொழுதுக்கலாம் அப்படின்னு சிந்தனை வரக்கூடாது. ஏன்னா இது எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டுல மகளுக்கு கல்யாணம் வச்சுட்டு பக்கத்து வீட்டு மகளுக்கு கல்யாணத்துல போய் நின்னோம்னா எப்படி இருக்கும், நல்லாவா இருக்கும்? அதனால நாம நம்ம அல்லாஹ் நம்ம நம்ம நம்முடைய மகல்லாவுல இருக்கப்பட்ட பள்ளியில நாம தொழுகிற பள்ளியில சொல்றதுதான் சிறப்பே தவிர இன்னொரு பள்ளியில போய் தொழுவது என்பது அவ்வளவு உசிதமானது அல்ல. எனவே குர்பானி கொடுத்தோம் என்று சொன்னால் நாம் எந்த மகல்லாவில் இருக்கிறோமோ அந்த மகல்லாவில் தொழுக வேண்டும். அந்த மகல்லாவில் தொழுகை முடியாமல் குர்பானி கொடுத்தால் அது குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை மார்க்கம் தீர்க்கமாக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே முடிந்த வரைக்கும் நாம் நம்முடைய மகல்லாவில் தொழுக வேண்டும், அதற்கு பிறகு அறுக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது நாம் குர்பானி கொடுக்குகிற பொழுது நாம் அல்லாஹ்வுக்காக நாம் கொடுக்கிறோம் என்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எண்ணங்கள் வந்துவிடக் கூடாது என்பதை நமக்கு அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான்ல, லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா. நீங்க கொடுக்குற கறியை பாதியை அல்லாஹ் எடுத்துட்டு போக போறது இல்லை, ஒரு பிட்டை கூட எடுக்க போறது இல்லை. இல்லை நீங்க அறுக்கிற பொழுது ரத்தத்தையும் அல்லாஹ் குடிக்க போறது இல்லை. ஏன்னா மாட்டு மாத்தால சில பேர் ரத்தம் அறுத்துருவாங்க அப்படின்னா அவங்களோட கடவுள் குடிக்கிறதா ஐதீகம்லாம் இருக்குது. நம்ம இதில் அப்படி இல்லை, மண்ணில் தான் போகுது. இப்போ கொடுக்கிற கறியும் அல்லாவுக்கு தேவையில்லை, ஒரு விழுகிற ரத்தமும் அல்லாவுக்கு தேவையில்லை. அல்லாவுக்கு என்ன தேவைன்னா வலாக்கி எனாலும் தக்குவா, உங்கள்கிட்ட தக்குவா இருக்குதா, நான் அல்லாஹ் கொடுத்தா அவனுக்காக கொடுக்குறேன் அப்படிங்கிற இஹ்லாஸ் இருக்கா, மன தூய்மை இருக்கான்னு பார்க்கறானே தவிர வேற ஒன்றே அல்லாஹ் நாடுறது இல்லைங்க. அதனால முடிந்த வரைக்கும் நாம் ஆடு வாங்கியது முதல் கொடுக்குகின்ற வரைக்கும் என் ரப்பு எனக்கு கொடுத்தால் நான் அவனுக்காக கொடுக்கிறேன் என்கிற எண்ணம் மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல பெருமக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.